அடுத்து பாருங்க, அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது ராமகிருஷ்ண இயக்கம் 1897. ராமகிருஷ்ண இயக்கம் தொடங்கப்பட்ட ஆண்டு 1897. ராமகிருஷ்ண இயக்கத்தை தொடங்கியவர் யாருங்க? ராமகிருஷ்ணரா? அப்படிதான் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ராமகிருஷ்ணர் இயக்கத்தை தொடங்கியவர் அந்த அதுக்கு நேர ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ராமகிருஷ்ணர் அப்படின்னு இருந்துச்சு. மேலே மற்ற அமைப்புகளுக்குரிய சரியான விடை இருந்துச்சு. இதுல ராமகிருஷ்ணன் மட்டும் தவறான இணை. ராமகிருஷ்ண இயக்கம் அதுக்கு நேராக ராமகிருஷ்ணர் இருந்துச்சு. ஸோ எல்லாரும் ராமகிருஷ்ண இயக்கம் தெரியாதவங்களாம் சரி அவர் தான் தொடங்கியிருப்பார் அவர் பேரில் அப்படின்னு இருக்கும். ஸோ ராமகிருஷ்ணா இயக்கத்தை தொடங்கியவர் யாரு? விவேகானந்தர். சரிங்களா? விவேகானந்தர் தான் ராமகிருஷ்ணா இயக்கத்தை தொடங்கியிருப்பாங்க. வாங்க ஃபர்ஸ்ட் ராமகிருஷ்ணர் அப்படிங்கிறவர் யாருன்னு பார்க்கலாம். ஸோ ராமகிருஷ்ணரின் இயற்பெயர் என்னங்க? கடதாரா சட்டர்ஜி. ராமகிருஷ்ணரின் இயற்பெயர் கடதாரா சட்டர்ஜி. ஸோ இவர் கல்கத்தாவில் பிறந்தவர் தான். கல்கத்தாவில் இளமையிலே கல்கத்தாவில் இருந்தவர் தான். வங்காள பகுதியை சேர்ந்தவர் தான். இவர் என்ன வேலை பார்த்தார் அப்படின்னு கேட்பாங்க. கல்கத்தாவிற்கு அருகிலுள்ள தட்சிணேஸ்வரம் அப்படின்ற காளி கோயிலினுடைய பூசாரியாக பணியாற்றியவர். தட்சிணேஸ்வரம், கல்கத்தாவின் அருகில் உள்ள தட்சிணேஸ்வரம் காளி கோயிலினுடைய பூசாரியாக பணியாற்றியவர். இந்த கோயில் யாருங்க கட்டினா? இந்த கோயில் யார் கட்டியிருக்கா? அதாவது ராணி ராஸ்மோனி. இந்த கோயிலை கட்டினது யாரு? ராணி ராஸ்மோனி என்பவரால தான் இந்த தட்சிணேஸ்வரம் காளி கோயில் கட்டப்பட்டிருக்கும். ஸோ இவர் என்ன சொல்லுவார்னா, அதாவது அனைத்து மத கருத்துக்களும் ஒரே இலக்கை சென்றடையும் பல்வேறு பாதைகள் அப்படின்ற கூற்ற கூறினவர் யாரு? ராமகிருஷ்ணர். ரொம்ப ரொம்ப முக்கியமானவர். ஜீவன் என்பதே சிவன் அப்படின்னுவார். அதாவது போய் கடவுளுக்கு போய் நீ பணிவிடை செஞ்சு அது கடவுளுக்கு கிடைக்காது. ஆனா நீ ஒரு மனிதனுக்கு செய், மனிதனுக்கு செஞ்சாலே அது கடவுளுக்கு செஞ்ச மாதிரி அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு வியத்தக கூற்றுகளையும் பல்வேறு பல்வேறு நபர்கள் சிந்திக்கிற வகையிலும் பேசக்கூடிய ஒரு நபர் அப்படின்னா இந்த இவர் தான் ராமகிருஷ்ண பரமஹம்சர் அப்படின்வாங்க. என்ன சொல்றாரு? அனைத்து மத கருத்துக்களும் ஒரே இலக்கை சென்றடையும் பல்வேறு பாதைகள் அப்படிங்கிறார். ஸோ என்ன அர்த்தம் அப்படின்னா, நம்ம போய் இந்துக்களா இருந்து இந்து கோயிலில் சாமி கும்பிட்டாலும் சரி, ஒரு இஸ்லாமியர் போய் சாமி கும்பிட்டாலும் சரி, ஒரு கிறிஸ்தவர், ஒரு சீக்கியவர், இப்படி இப்போ ஒரு டிஎன்பிஎஸ்சி படிக்கக்கூடிய ஒரு நபர் போய் வெவ்வேறு மதங்களை சேர்ந்தவங்களா இருந்தாலும் தங்களுடைய கோயில்களில் போய் சாமி கும்பிடும்போது என்ன சொல்லுவாங்க? நான் பாஸ் ஆகணும், நான் குரூப் 4 பாஸ் ஆகணும்னு ஒரு இந்துக்கள் வேண்டுவார், நான் குரூப் 4ல் பாஸ் ஆகணும்னு ஒரு இஸ்லாமியர் வேண்டுனாலும், ஒரு கிறிஸ்தவர் வேண்டுனாலும் என்ன சொல்றாங்க? அவங்க போறக்கூடிய பாதை தான் வேற வேற, இலக்குன்றது ஒண்ணுதான். எல்லாருமே கடைசி என்ன சொல்றாங்க? நான் குரூப் 4ல் பாஸ் ஆகணும்னு சொல்றாங்களே தவிர வெவ்வேறு இடங்களுக்கு போய் வேண்டுறாங்க. அப்ப அந்த சென்றடையக்கூடிய பாதை வேறு, இலக்கு ஒண்ணு. அதுதான் எளிமையா சொல்றாரு யாரு? ராமகிருஷ்ண பரமஹம்சர். அப்புறம் சொல்றாரு பாருங்க, ஜீவன் என்பதே சிவன் என கூறி மனிதர்களுக்கு செய்யப்படும் சேவையாகும். அதாவது மனிதர்களுக்கு செய்யப்படும் சேவையே கடவுளுக்கு செய்யப்படும் சேவை, கடவுளுக்கு செய்யப்படும் சேவை. அதனாலதான் அவர் என்ன சொல்றாங்க? இறைவனும் மனிதனும் கலந்த வியத்தகு கலவை என ராமகிருஷ்ணரை விவேகானந்தர் பாராட்டுறார்.
என்ன சொல்றாங்க? ஜீவன் என்பதே சிவன், அதாவது உயிர் தான் சிவன் சொல்லி இந்த மனிதர்களுக்கு செய்யப்படும் சேவையே கடவுளுக்கு செய்யப்படும் சேவையாகும் என கூறியவர் யாருன்னு கேட்டாங்கன்னா ராமகிருஷ்ணர் அப்படிங்கிறாங்க. ஸோ அதனாலதான் ராமகிருஷ்ணர் எப்படி அழைக்கிறார் விவேகானந்தர்? இறைவனும் மனிதனும் கலந்த வியத்தகு கலவை, இறைவனும் மனிதனும் கலந்த வியத்தகு கலவை என விவேகானந்தரால் அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா ராமகிருஷ்ணர் தான். சரிங்களா? ஸோ இவர் மீது கொண்ட இதனாலதான் இவரை தன்னுடைய குருவாக ஏற்றுக்கொண்டு, சரிங்களா, விவேகானந்தர் என்ன பண்றாரு, இவரை குருவா ஏற்றுக்கொண்டு இவருடைய பெயராலே இயக்கத்தை நடத்துறாரு. சரிங்களா? இப்ப நம்ம விவேகானந்தரை பார்க்கலாம். விவேகானந்தர் என்று அழைக்கப்பட்ட நரேந்திரநாத் தத்தா. சரிங்களா? நரேந்திரநாத் தத்தா இயற்பெயர், அதாவது இயற்பெயர் விவேகானந்தருடைய இயற்பெயர் என்னது? நரேந்திரநாத் தத்தா. இவர் தான் ராமகிருஷ்ணருக்கு பல்வேறு சீடர்கள் இருந்தாலும் விவேகானந்தரே முதன்மையான சீடர் அப்படின்னு சொல்லுவாங்க. ராமகிருஷ்ணருக்கு பல்வேறு சீடர்கள் இருந்தாலும் முதன்மையான சீடர் யாரு? விவேகானந்தர். ஸோ இவர் என்ன பண்றாரு, ஒரு நூல் எழுதுறாரு, யோக நெறிகள். விவேகானந்தர் எழுதிய நூல் இது, யோக நெறிகள் அப்படின்ற நூலை எழுதுறாரு. சரிங்களா? யோக நெறிகள்ன்ற ஒரு நூலை எழுதுறாரு. ஸோ விவேகானந்தர் வந்து சிக்காகோவுக்கு பயணிக்கிறதுக்கு முன்பாக அவருக்கு பணம் கொடுத்து உதவியவர் யார் கேட்டா பாஸ்கர சேதுபதி. சரிங்களா? மன்னர் பாஸ்கர சேதுபதி தான் இதுக்கு ஒரு முக்கியமான காரணம். விவேகானந்தர் சிக்காகோவில் போய் உலக சமய மாநாட்டில் அந்த பேர் உரை ஆற்றினது இன்றைய அளவுலையும் முக்கியமான ஒரு உரையாக பார்க்கப்பட்டுட்டு இருக்கு. அதுக்கு ஒரு முக்கியமான ஒரு காரணம் யாரு அப்படின்னா மன்னர் பாஸ்கர சேதுபதி தான். ஏன்னா 1892 தான் விவேகானந்தரும் பாஸ்கர சேதுபதியும் மதுரையில் சந்தித்தது வரலாற்று சிறப்பு மிக்கது. ஏன் அப்படி சொல்றாங்க? அப்பதான் என்ன பண்றாரு, இவருக்கு இந்த மாதிரி சிக்காகோ போகணும்னு சொல்லி சொல்றாரு. அவருக்கு தேவையான பண உதவிகளை செய்யறாரு பாஸ்கர சேதுபதி. ஸோ அதே ஆண்டுல தான் 1898 92 கன்னியாகுமரி சென்று அங்கே ஒரு பாறையில தியானம் மேற்கொள்றாரு விவேகானந்தர். அன்றையிலிருந்து இன்றைய வரை அது விவேகானந்தர் பாறை என அழைக்கப்படுது. அப்ப கன்னியாகுமரிக்கு இவர் எப்ப போயிருக்காருன்னு கேட்டாங்கன்னா 1892 சென்று கன்னியாகுமரியில தியானம் மேற்கொண்ட ஆண்டு 1892 தான். அதே மாதிரி பாஸ்கர சேதுபதியும் விவேகானந்தரும் மதுரையில் சந்தித்து கொண்ட ஆண்டும் 1892 தான். அது வரலாற்று சிறப்பு மிக்கதுன்னு ஏன் சொல்றாங்க அப்படின்னா அந்த சந்திப்புக்கு பின்புதான் விவேகானந்தர் வந்து அமெரிக்காவுக்கு சிக்காகோவுக்கு போறார் உலக சமய மாநாட்டிற்கு. அடுத்து பாருங்க, இந்த சந்திப்பு தான் 1893 செப்டம்பர் 11 அமெரிக்காவின் சிக்காகோ மாநாட்டிற்கு செல்ல விவேகானந்தருக்கு வழிகொலியது. அப்படின்னா என்ன சொல்றாங்க, வழிகொலியதுன்னா அந்த மாநாட்டுக்கு போறதுக்கான பணச்செலவுகள் ஏற்பாடுகள்லாம் யார் பண்றா? பாஸ்கர சேதுபதி பண்றாங்க. சரிங்களா? ஸோ இந்த மாநாட்டுல தலைமை தாங்கினவர், உலக சமய மாநாடு நடைபெறுது 1893 மாநாட்டுல. அந்த மாநாட்டுக்கு தலைமை யாருங்க? கிப்பன்ஸ் அப்படின்வாங்க. கிப்பன்ஸ். சரிங்களா? கி இப்ப இன்ஸ், கிப்பன்ஸ் அப்படின்றவர் தான் இந்த மாநாட்டுல தலைமை தாங்குறாரு அப்படின்னு சொல்றாங்க. இவர் ஒரு சமய மேதை. சரிங்களா?
ஸோ விவேகானந்தர் என்ன பண்றாரு? அங்கே சிக்காகோவில் இருக்காரு. சிக்காகோவில் இருக்கும்போதே அமெரிக்காவில் 1896ல நியூயார்க்ல என்ன பண்றாரு? வேதாந்த சங்கம் முதன் முதலாக, அதாவது நம்ம ராமகிருஷ்ண பரமஹம்சர் இயக்கம் தொடங்குறதுக்கு முன்னாடி 1896ல அமெரிக்காவில் நியூயார்க்ல என்ன பண்றாரு? வேதாந்த சங்கம், பேரை பார்த்துக்கோங்க, வேதாந்த சங்கம் எனும் அமைப்பை தொடங்குறார் நியூயார்க்ல. ஸோ அதுக்கப்புறம் தான் இந்தியா வந்து 1897ல கல்கத்தா, சரிங்களா, கல்கத்தாவிற்கு அருகில் உள்ள பேலூர், ஊர் பேர் பார்த்தீங்கன்னா பேலூர்ல ராமகிருஷ்ண இயக்கத்தை தொடங்குறார். இது ரொம்ப முக்கியம், இது ரொம்ப ரொம்ப முக்கியம். பேலூர் கேட்டிருக்காங்க, சரிங்களா? ராமகிருஷ்ண இயக்கம் தொடங்கப்பட்ட இடம் கேள்வி கல்கத்தா கொடுக்கல, பேலூர் கொடுத்தாங்க, சரிங்களா? 1897ல கல்கத்தாவிற்கு அருகில் உள்ள பேலூர்ல ராமகிருஷ்ண இயக்கத்தை தொடங்குறாரு விவேகானந்தர், சரிங்களா? ரொம்ப முக்கியமானது என்ன, பழைய புத்தகங்கள் ஒன்று இருக்கும். அதாவது மேற்கு வங்காளத்தில் உள்ள சுந்தரவன பகுதியில் சூரிய ஒளியை பயன்படுத்தி மின்சாரம் உற்பத்தி செய்யும் திட்டம் தோன்றுவதற்கு இந்த ராமகிருஷ்ண இயக்கம் தாங்க காரணம். இது முன்னாடி அடிக்கடி கேட்டுட்டு இருந்த கொஸ்டின், பழைய பள்ளி புத்தகத்தோடைய 10th புத்தகங்கள்ல இருக்கும், பின்னாடி அந்த பாடம் முடியும் போது பின்னாடி பக்கத்துல இருக்கும். ஸோ இதை கேட்டிருக்காங்க, சரிங்களா? இது அந்த அந்த இந்த டாபிக் பின்னாடி இருக்கும். மேற்கு வங்காளத்தில் உள்ள சுந்தரவன பகுதியில் அதாவது சூரிய ஒளியை பயன்படுத்தி மின்சாரம் உற்பத்தி செய்வதற்கு ஒரு முன்னோடியாக இருந்த ஒரு இயக்கம் எதுன்னு கேட்டிருக்காங்க, சரிங்களா? தோன்றுவதற்கு அதாவது ராமகிருஷ்ண இயக்கம் தான் முக்கிய பங்கு வகித்தது, இது ரொம்ப முக்கியம். ஸோ இவர் என்ன சொல்றாங்க? நவீன இந்தியாவின் விடிவெள்ளி என விவேகானந்தர் அழைக்கப்படுகிறார். இந்தியாவின் விடிவெள்ளி அப்படின்னா யாரை சொல்லணும்? இந்தியாவினுடைய விடிவெள்ளின்னு ராஜாராம் மோகன் ராயை குறிப்பிடணும். நவீன இந்தியாவின் விடிவெள்ளி அப்படின்னு யாரை சொல்றாங்க? விவேகானந்தர். டிஃப்ரெண்ட் பண்ணிக்கோங்க, அப்பதே ஒரு டிஃப்ரென்ஸ் சொன்னேன், சரிங்களா? என்ன சொல்லியிருப்பேன்? இந்திய மறுமலர்ச்சியின் தந்தை அப்படின்னா ராஜா ராம்மோகன் ராய். 19ஆம் நூற்றாண்டில் தோன்றிய இந்திய மறுமலர்ச்சியின் தந்தை என ரவீந்திரநாத் தாகூரால் அழைக்கப்படுபவர் யாரை சொல்றாங்க? தயானந்த சரஸ்வதியை சொல்றாங்க. அதே மாதிரி இந்தியாவின் விடிவெள்ளி அப்படின்னா ராஜா ராம்மோகன் ராய், நவீன இந்தியாவின் விடிவெள்ளி என அழைக்கப்படுவர் விவேகானந்தர், சரிங்களா? ஸோ ஒரு முன்னாடியே பார்த்தோம், 1892ல கன்னியாகுமரிக்கு சென்று பாறையின் மீது அமர்ந்து தியானத்தை மேற்கொள்வார் அப்படின்னு சொல்லி பார்த்தாச்சு. ஸோ முக்கிய அந்த ராமகிருஷ்ண இயக்கத்தில் சொன்ன பாயிண்ட்ஸே ரொம்ப ரொம்ப முக்கியம், போதுமானதுதான், சரிங்களா? ஸோ அடுத்து நம்ம பிரம்மஞான சபை, நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் தான் நம்ம சொல்கிறோம். நிறைய பேர் நினைக்கலாம் என்ன நிறையா அந்த தகவல்கள், நிறைய டீட்டெயில்ஸு, அந்த என்ன சொல்லுடைய கதையெல்லாம் சொல்லலை அப்படின்னு பார்ப்பீங்க. ஸோ நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் what is வாட்ன்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ இதுதான் நம்மளுக்கு இந்த டைமில் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? ஸோ அடுத்து நம்ம பார்த்தீங்கன்னா பிரம்மஞான சபை, இது 1875ல தொடங்கப்பட்டிருக்கும். யாரால? பிளவாட்ஸ்கி, சரிங்களா? மேடம் பிளவாட்ஸ்கி மற்றும் HS Olcott என்பவரால் 1875ல அமெரிக்காவில் உள்ள நியூயார்க்கில் தொடங்கப்பட்டிருக்கும் பிரம்மஞான சபை. பிரம்மஞான சபை வந்து அமெரிக்காவில் உள்ள நியூயார்க்கில் HP Blavatsky, Henry Olcott என்பவர்களால் நியூயார்க்கில் தொடங்கப்பட்டிருக்கும். இந்த இது கேட்டிருக்காங்க, இது TNPSCல இப்போ அண்மையில் கேட்டாங்க.
இப்ப கேட்டது ரீசெண்டா. இவ்வமைப்பு தியோசபிக்கல் இயக்கம்னு, தியோசபி இயக்கம் என்று அழைக்கப்படுகிறது. இதுல தியோஸ் என்றால் கடவுள், சோஃபாஸ் என்றால் அறிவு. இது கேட்டாங்க, தியோஸ் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதாவது தியோசபிக்கல் பிரம்மஞான சபையின் தியோசபிக்கல் என்று அழைக்கப்படுவதில் தியோஸ் என்றால் என்ன அப்படின்றாங்க. தியோஸ் அப்படின்னா கடவுள், சோஃபாஸ் அப்படின்னா அறிவு. சரிங்களா? தியோசபிக்கல் இயக்கம் என்று அழைக்கப்படுறது எது? பிரம்மஞான சபை. அதுல தியோஸ்னா என்ன சொல்றாங்க? கடவுளையும், சோஃபாஸ்னா அறிவுன்றாங்க. ஸோ இதனுடைய தலைமையிடம் வந்து எங்க மாத்துறாங்க? அதுக்கப்புறம் பிற்காலத்துல 1886 தலைமையிடம் சென்னை அடையாருக்கு மாற்றப்படுது. சென்னை அடையாருக்கு மாற்றப்படுது. ஒரு சில பள்ளி புத்தகங்கள்ல 1882ன்னு கொடுக்கப்பட்டிருக்கும். ஸோ இதை பார்த்துக்கோங்க. சரிங்களா? சில வேரியேஷன் இருக்கும். ஸோ இதனுடைய தலைமையிடம் 1886ஆம் ஆண்டு சென்னை அடையாருக்கு மாற்றப்படுது. சரிங்களா? ஸோ அப்போதான் அன்னி பெசன்ட் பிற்காலத்தில் வராங்க. 1893 இந்தியாவிற்கு வந்து அன்னி பெசன்ட் என்ன பண்றாங்க? சென்னை அடையாறு கிளைக்கு தலைமை தாங்குறாங்க. சென்னை அடையாறு கிளைக்கு தலைமை தாங்கினது யாரு? அன்னி பெசன்ட் அம்மையார். எந்த ஆண்டு அப்படின்னா 1893. ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட். இந்தியாவின் பௌத்தம் புத்துயிர் பெறுவதில் முக்கிய பங்கு வகித்த ஒரு அமைப்பு எதுன்னு கேட்பாங்க. இந்தியாவுல பௌத்தம் புத்துயிர் பெறுவதில் பங்கு வகித்த ஒரு முக்கியமான அமைப்பு எது? இந்த பிரம்மஞான சபை தான். இந்தியாவில் பௌத்தம் புத்துயிர் பெறுவதில் ஒரு முக்கியமான அமைப்புனா இந்த பிரம்மஞான சபை தான் சொல்றாங்க. ஸோ பிரம்மஞான சபையும் அதுதான் சொல்லியிருக்கும். இந்த குழந்தை திருமணம், விதவை மறுமணம் செய்து கொள்ளலாம். சரிங்களா? இந்த மாதிரி பல்வேறு நிகழ்வுகளையும் இதுவும் சுட்டி காட்டியிருக்கும். சரிங்களா? அடுத்து பாருங்க, சத்திய சோதக் சமாஜம் 1873. சத்திய சோதக் சமாஜம் ஜோதிபா பூலே மராட்டிய மாநிலத்தில் பூனாவில் 1827 பிறந்தார். ஸோ இந்த ஜோதிபா பூலேவால தொடங்கப்பட்டதுதான் இந்த சத்திய சோதக் சமாஜம், உண்மை தேடுவோர் சங்கம் அப்படின்வாங்க. சத்திய சோதக் சமாஜம், சத்தியம்னா உண்மை, சோதக்னா தேடுவோர், சமாஜம் அப்படின்னா சங்கம். சரிங்களா? சத்திய சோதக் சமாஜம் இதுக்கு TAMIL எப்படி சொல்லுவாங்க? உண்மை தேடுவோர் சங்கம். சத்தியம்னா உண்மை, சோதக் அப்படின்னா தேடுவோர், சமாஜம் அப்படின்னா சங்கம். சரிங்களா? 1873 தொடங்கப்பட்டிருக்கும். யாரால அப்படின்னா ஜோதிபா பூலே அப்படின்றவரால. ஸோ இந்த ஜோதிபா பூலே எந்த மாநிலத்தை சேர்ந்தவர்னா மராட்டிய மாநிலத்துல பூனாவை சேர்ந்தவர். 1872ல 27ல பிறந்திருப்பார். சரிங்களா? 1827ல பிறந்திருப்பாரு. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நபர். முற்கால, அதாவது நம்ம என்ன சொல்லுவோம், அம்பேத்கருக்கு முன்பாகவே மகாராஷ்டிரா மாநிலத்தில் ஒடுக்கப்பட்ட பிரிவுகளுக்காகவும் பெண்களுக்காகவும், சரிங்களா, அதாவது அனாதை குழந்தைகளுக்காகவும் கைவிடப்பட்ட பெண்களுக்காகவும் ஒரு போராடிய ஒரு முக்கியமான நபர். சரிங்களா? காந்திக்கு முன்பே மகாத்மா அப்படின்னு சொல்லி பெயரால் அழைக்கப்படுபவர் யாருன்னா ஜோதிபா பூலே தான். சரிங்களா? அதே போல அம்பேத்கருக்கெல்லாம் முன்னோடி அப்படின்னே சொல்லலாம் ஜோதிபா பூலே. 1851ஆம் ஆண்டு இவர் என்ன பண்றாரு? பெண்களுக்காக பூனாவில் உள்ள புத்துவார் பித் அப்படின்ற இடத்துல ஒரு பள்ளியை நிறுவுறாரு. 1851ல. எப்ப? புத்துவார் பித், பூனாவில் புத்துவார் பித் அப்படின்ற இடத்துல ஒரு பள்ளியை நிறுவுறார். சரிங்களா? ஸோ இவங்களுடைய மனைவி தான் உங்களுக்கு ரொம்ப ஒரு உறுதுணையா இருப்பாங்க. சரிங்களா? சாவித்திரி பாய் பூலே அப்படின்னு சொல்லுவோம், நம்ம படிப்போம். இந்தியாவினுடைய முதல் பெண் ஆசிரியர் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த சாவித்திரி பாய் பூலே தான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமா இருப்பாங்க. 1872ல இவர் என்ன பண்றாரு? குலாம்கிரி, இது கேட்டிருக்காங்க. குலாம்கிரின்ற புத்தகத்தை எழுதியவர். குலாம்கிரின்ற புத்தகத்தை எழுதியவர் யாரு? ஜோதிபா பூலே. குலாம்கிரினா என்ன அர்த்தம் அப்படின்னா அடிமைத்தனம்னு அர்த்தம். குலாம்கிரி அப்படின்னா அடிமைத்தனம். நூலை வெளியிட்டவர் யாரு? ஜோதிபா பூலே. ஸோ இந்த நூலை வெளியிட்டதுக்கு அடுத்த ஆண்டு தான் என்ன பண்றாரு? சத்திய சோதக் சமாஜம் என்ற அமைப்பை தொடங்கினார். இது எப்படி சொல்றாங்க? உண்மை தேடும் சங்கம், அதான் உண்மை தேடுவோர் சங்கம் என அழைக்கப்படுது. 1873ல சத்திய சோதக் சமாஜம் தொடங்குறாங்க. அதுக்கு பேர் தான் உண்மை தேடும் சங்கம். ஸோ இவர் என்ன பண்றாரு? நம்ம ஹண்டர் குழு படிச்சிருப்போம். ஹண்டர் குழு 1882ல வந்திருப்பாங்க இந்தியாவுக்கு ஹண்டர் குழு. இந்த ஹண்டர் குழுவிடம் போய் தாழ்த்தப்பட்டோருக்கும் கல்வி வேண்டும் அப்படின்ற அவசியத்தை வலியுறுத்தியவர். கேட்பாங்க, ஹண்டர் குழுவிடம் தாழ்த்தப்பட்டோருக்கும் கல்வி வேண்டும் அதன் தேவையின் அவசியத்தை வலியுறுத்தியவர் யார்? ஜோதிபா பூலே. ஸோ பிற்காலத்துல மகாராஷ்டிராவில் இருந்த பிராமணர் அல்லாதோர் இயக்கம் ஜோதிபா பூலேயினுடைய பணிகளால் தோன்றியதுன்னு கூட சொல்லலாம். சரிங்களா? ஸோ பிற்காலத்துல மகாராஷ்டிரா மாநிலத்துல பிராமணர் அல்லாதோர் இயக்கம் தொடங்குவதற்கு யாருடைய பணிகள் ஒரு உந்து சக்தியாக இருந்துச்சுன்னு கேட்டாங்கன்னா ஜோதிபா பூலேவுடைய அவருடைய பணிகள் தான். சரிங்களா?